கோபியோட வீட்டில் மறுபடியும் குழந்தை. கோவத்தில் இருக்கிற ராதிகா, கண் கலங்குற பாக்கியா, ஈஸ்வரி இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஜெனி இப்போ செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கோபி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராதிகாவால் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் எழில் எல்லார் முன்னாடியும் பாட்டி சொன்னதை நினச்சி கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து அமிர்தா வந்ததும் அமிர்தாவை கட்டிப்பிடிச்சி நான் ராசி இல்லாதவனா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அழுகுறாரு. அப்போது பாக்கியா வந்து பாட்டி சொன்னது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு எழில் இல்லை பாட்டி கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, நான் நீ வேலைக்கு போகணும்னு நினைக்கலமா, நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அழ பாக்கியாவும் அழுதபடியே எழிலுக்கு மோட்டிவேஷ்னலாக பேசி ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் கோபி பார்த்தீங்கன்னா ராதிகாவோட வீட்டு கதவை தட்ட ராதிகா திறக்காம இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ கதவை திறக்க மாட்ட, நானே திறந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தாங்கிட்ட இருந்த சாவியை போட்டு கதவை திறந்து உள்ளே வந்து ராதிகாவோட ரூம் கதவை தட்ட அப்பையும் ராதிகா திறக்காததுனால ஹாலில் உட்காந்தபடியே கோபி ஃபோனில் கண்ணதாசன் பாட்டை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரம் வெளியே வந்த ராதிகா பாட்டு கேட்குறதா இருந்தால் ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேளுங்க, மயு தூங்குறா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கோபி தனியாக உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த கட்டத்தில் ஜெனியும் செழியனும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஜெனி செழியன் கிட்ட, இப்போ ரொம்ப மாறிட்ட, நான் நினச்ச மாதிரி இப்போ தான் இருக்கிற, நீ அம்மாவுக்கு காசு கொடுக்கும்போது தனியாக வச்சு கொடு, எழில் சம்பாதிச்சு பணம் கொடுக்குற வரைக்கும் நாம் அவன் முன்னாடி பணம் கொடுக்கறது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் திடீர்னு வாந்தி எடுக்க செழியன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பதறாரு. அதுக்கப்புறமா ஜெனி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா டவுட்டாக இருக்குது, அதனால போய் ப்ரெக்னென்சி கிட் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி பாக்கியா கிட்ட போயிட்டு தனக்கு வாந்தி வர்றதாகவும் தலை சுத்துறதாகவும் சொல்ல பாக்கியா எதனா செஞ்சு தரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது அங்கே இருந்து ஈஸ்வரி வந்து ஜெனி கிட்ட எதனா விசேஷமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க ஆமாம் அப்படிங்கிறது போல தலையாட்டுறாங்க. இதனால எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. அண்ட் ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை வச்சு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா மறுபடி அமிர்தாவை வந்துட்டு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜெனி பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. பட் அமிர்தா வந்துட்டு எழிலோட குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க இருக்கிறதுனால ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அமிர்தாவை திட்டுறாங்க. ஒரு பக்கம் எழில அவர் அந்த சினிமாவெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரியா டார்கெட் பண்ணி திட்டுறாங்க, ஒரு பக்கம் அமிர்தாவை திட்டுறாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஜெயிலு, கோர்ட்டு, கேஸு இந்த மாதிரி அலைஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. இப்போது பழையபடியாக அவங்க மாமியார் தனதை வந்துட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பாக்கியா கிட்ட காட்டாமல் பாக்கியாவினுடைய மருமகள்கள் கிட்ட எல்லாமே காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.